العالمين حمد يافي نعمه يكافي مزيدا وفنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين برحمتك يا أرحم الراحمين. கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக. எங் நாங்கள் செய்த அனைத்து பாவத்தையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக. எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. எங்களுடைய சகோதர சகோதரியுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. எங்களுடைய குடும்பத்தார்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. எங்களுடைய மூதாதையருடைய பாவங்களை மன்னிச்சு அரு மன்னித்தருள் புரிவாயாக. யா ரப்பே, யா ரஹ்மானே, இந்த உலகத்தில் உள்ள முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் சகோதரர் அனைவருடைய பாவத்தையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் புரிந்தும் புரியாமல் செய்த பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் வேணுமென்றே பாவம் செய்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பாவத்தை முழுமையாக மன்னிச்சு எங்களை த மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை தண்டிச்சிரா ரப்பே. யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை பிடிச்சிரா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை கோபமான பார்வை எங்கள் மேல் பாற்றுறா பாத்துறா ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் தாண்ட மாட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பாவத்தை அனைத்து முழுமையாக மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முன் செய்த பாவங்களை அனைத்து மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறிய வயதில் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை ரிசுக்கிலே தடை செஞ்சிடாரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை வீட்டிலே ரிசுக்கிலே தடை செஞ்சிடாரு ரப்பே. யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை வாப்பாவுடைய வியாபாரத்திலே பர்க்கத்தை தடை செஞ்சிடாரு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை பாவத்தின் காரணமாக எங்களை ஜாமியாத்துடைய பரக்கத்திலே நீ தடை செஞ்சிடா ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை பாவங்களை அனைத்தும் முழுமையாக மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மன வருத்தி கேட்கிறோம் ரப்பே, கவலைப்பட்டு கேட்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் முன் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை தண்டிச்சிடாத ரப்பே. யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை நரகத்தில் போட்டுறாரு ரப்பே. பாவத்தின் காரணமாக மறுமையில் எங்கள் கஷ்டத்தை கொடுத்துறாரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக கபருடைய வேதனையை எங்களுக்கு கொடுத்துறாரு ரப்பே. யா அல்லாஹ், நரகத்தை விட்டும் கபர் வேதனையை விட்டும் எங்களை பாதுகாத்துரு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கஷ்டங்களை அனைத்தும் நீக்கிறு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோருடைய கஷ்டங்களை நீக்கிறு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தாருடைய கஷ்டங்களை நீக்கிறு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்களுடைய கஷ்டங்களை நீக்கிறு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டத்தையும் நீக்கிறு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக கஷ்டத்தை கொடுக்காத ரப்பே. எங்கள் கஷ்டத்தை அனைத்தும் நீக்கிறு யா அல்லாஹ். எங்களுடைய அனைத்து தேவையும் நீ பூர்த்தி செய் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னோட கஜனா கஜானால இருந்து எங்களுக்கு ஒரு ப ஒரு ஒரு சதவீத பங்கு எங்களுக்கு கொடு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், ஒரு பர்சன்டேஜ் எங்களுக்கு கொடு ரப்பே. யா அல்லாஹ், நீ தான் எல்லாத்தையும் கர தரக்கூடியவன். நீ தரலன்னா எங்களுக்கு வேறு யார் ரப்பே தருவா? யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு பாவத்தின் காரணமாக எங்களை ரிசுக்கில் தடை செஞ்சிரா ரப்பே, எங்களை தராமல் இருந்துடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை இல்மிலே பர்க்கத் செய் ரப்பே. யா அல்லாஹ், எங்களை இல்மிலே மேலும் மேலும் பர்க்கத் செய் ரப்பே. யா அல்லாஹ், இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி போன்று எங்களுடைய ப- இல்மிலே பர்க்கத் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களில் யார் யாருக்கெல்லாம் குர்ஆன் ஷரீஃப் ஓத தெரியாமல் இருக்கான்னு அனைவருக்கும் குர்ஆன் ஷரீஃப் ஓடக்கூடிய நசீபை குடி ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் குர்ஆன் ஷரீஃபை மனனம் செய்யக்கூடிய நசீபை குடி யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கலாமை நாங்கள் மனனம் செய்யக்கூடிய நசீபை குடி ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய நாவிலே நீ வந்து குர்ஆனை வரவிடாமல் பண்ணிடாதே யா அல்லாஹ். எங்களுடைய பாவத்தை முழுமையாக மன்னித்து எங்களுடைய வாயிலே எங்களுடைய நாவிலே எங்கள் குர்ஆனை வரவை ரப்பே. யா அல்லாஹ், குர்ஆனை நாங்கள் சரளமாக ஓதக்கூடிய நசீபை குடி யா அல்லாஹ். யா அல்லாஹ், தஜ்வீத் மஹ்ரஜோடு ஓடக்கூடிய நசீபை குடி ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் மறுமை நாளில் நாங்கள் குர்ஆன் ஓடக்கூடிய நசி ம- குர்ஆன் இப்போ ஓடக்கூடிய நசீபை குடி யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நசீபை குடி ரப்பே. யா அல்லாஹ், சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் போகக்கூடிய நசீபை குடி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கபரை பூஞ்சோலி ஆக்கிற ரப்பே, எங்களை கபரை விசாலமாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், மறுமை நாளில் கேட்கக்கூடிய அனைத்து கேள்வி பதிலும் லேசாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், மறுமை நாளில் கேட்கக்கூடிய அனைத்து கேள்வி பதிலுக்கும் நாங்கள் பதிலளிக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களை கபர் வேதனை விட்டு பாதுகாத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், கபரில் கேட்கக்கூடிய அனைத்து கேள்வி பதிலும் லேசாக்கிது ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், மஹ்ஷர் மைதானத்தில் நாங்கள் அனைவரும் விரண்டு ஓடுவோமே, எங்களுடைய தாய் தந்தையை பட்டு ஓடுவோமே, எங்களுடைய குடும்பத்தார்களை பட்டு ஓடுவோமே ரப்பே. அந்த நிலையை எங்களுக்கு கொடுத்துறாரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைவரையும் நாங்கள் கைப்பிடித்து சுவனம் செய்யக்கூடிய நசீபை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், அதிக அதிகமாக தொழுவக்கூடிய நசீபை கொடு ரப்பே. ஐந்து வேளை ஃபர்லான தொழுவை தொழுவக்கூடிய நசீபை கூடிய அல்லாஹ். அந்த தொழுவைக்கு முன் சுன்னத் பின் சுன்னத் சேர்த்து தொழுவக்கூடிய நசி நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நஃபிலான தொழுவையை தொழுவக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஃபர்லான நோம்பை நோற்றக்கூடிய நசீபை கொடு ரப்பே. நஃபிலான நோம்பை நோற்றக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய அமலின் பொருட்டாலாவது எங்களுடைய இது பாவத்தை அனைத்தும் மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தொழுவை அனைத்தும் ஏற்றுக்கொள் ரப்பே. எங்களுடைய தொழுவையில் ஏதாவது பிழை இருந்தால் எங்களை மன்னித்துக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை துவாவில் ஏதாவது பிழை இருந்தால் எங்களை மன்னிச்சிடு யா ரப்பே. யா ரப்பே, எங்களை துவாவை கபுலாக்கிறியா அல்லாஹ். எங்களை துவாவை கபுலாக்காம விட்டுறாதே ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை உள்ளம் இறுகி போய்விட்டு ரப்பே. எங்கள் உள்ளம் அழுகை வரமாட்டேது ரப்பே. யா அல்லாஹ், அழுகை கொடு நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னிடத்தில் துவா கேட்கும்போது அழுது துவா கேட்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், அழுது அழுது கேட்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அழுகை வரலனாலும் எங்களுக்கு அழுகக்கூடிய ஒரு நடிக்கவாறு ஒரு நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அழுகிற மாதிரி ஒரு நடிக்கவாறு ஒரு நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை இலகுவாக்கு ரப்பே, பஞ்சை போன்று ரேசாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு கல்வை விசாலமாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், நஃப்ஸை விட்டு பாதுகாப்பு கொடு ரப்பே, ஜின் சைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்நிய பெண்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே பெண்கள் யாராவது இருந்தால் அவர்களை அந்நிய ஆண்கள் கிட்ட இருந்து பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தைகள் வந்து உன்னை நம்பியே தான் யா அல்லாஹ் வீட்டிலே பெண்களை விட்டு போய் செல்கிறார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தையும் கொடுத்துறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் அனைவரும் சுன்னத்து வல் ஜமாத்தை அறிந்து வாழக்கூடிய நசீபை கொடு ரப்பே. குரான் குரானை சொல்லக்கூடிய அனைத்து விஷயத்தையும் அறிந்து வாழக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னை கொஞ்சமாவது அறியக்கூடிய நசீபை கொடு ரப்பே. உன் ரசூலை கொஞ்சமாவது அறியக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். ஹதீஸ் போன்ற கிதாபிலே படிக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் ஒரு சிறந்த ஒரு ஆலிமாவுக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் ஒரு சிறந்த ஒரு ஆலிமாவுக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலே நாங்கள் ஒரு சிறந்த ஒரு ஆலிமாக வேண்டும் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் ஜாமியா ஒரு சிறந்த ஜாமியாவாக ஆகணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் ஜாமியாவுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீ வந்து கொடுத்து ரப்பே. யா அல்லாஹ், அனைத்து தேவையும் நீ பூர்த்தி செஞ்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் தொழக்கூடிய அனைத்து தொழிலையும் நீ வந்து ஏற்றுக்கொள் ரப்பே. நாங்கள் கேட்கக்கூடிய அனைத்து துவாயும் கபூலாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இஷ்க் வைக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்தில் அதிகமாக உன்னை உன்னை நினைக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. உன்னை நினைவு கூறக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். அதிகமாக திக்ர் ஓதக்கூடிய நசீபை கொடு ரப்பே. அதிகமாக தௌபா கேட்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த அனைத்து பாவத்துக்கும் நாங்கள் தௌபா கேட்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ கொடுத்த அனைத்து நியாமத்துகளுக்கும் நாங்கள் சுக்கூர் செய்ய கடமை பெற்றிருக்கோம் ரப்பே. நீ கொடுத்த அனைத்துக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ரப்பே. யா அல்லாஹ், மிக மிக நன்றி யா ரப்பே. யா அல்லாஹ், நீ கொடுத்த அனைத்து விஷயத்துக்கும் நன்றி யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் உன்னை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம் ரப்பே. யா அல்லாஹ், ஒவ்வொரு நிமிடமும் உன்னை நினைக்கக்கூடிய நசீபை கூடிய அல்லாஹ், உன்னை நினைத்தே நாங்கள் வாழக்கூடிய நசீபை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் மௌத்தாகக்கூடிய தருணத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த திரு கலிமாவை சொல்லி மௌத்தாகக்கூடிய நசீபை கூடிய ரப்பே. யா அல்லாஹ், இந்த இதை வந்து எங்கள் பெற்றோர்களுக்கும் நசீபாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்களுக்கும் நசீபாக்கி ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்களுக்கும் நசீபாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்களை ஏதாவது தவறு செய்தால் மன்னிச்சுக்கொள் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்களுக்கு எங்கள் உஸ்தாமார்கள் மீது பர்க்கத் அளி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்கள் பொருளாதாரத்தை பர்க்கத் அளி ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் அந்த கஷ்டங்களை அனைத்தும் நீக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் ஏதாவது எங்கள் உஸ்தாமார்கள் கவலை ஏற்படுத்துங்களா எங்களை மன்னித்துக்கொள் ரப்பே. எங்கள் மூலியமாக ஏதாவது கவலை ஏற்படுத்துங்களா எங்களை மன்னித்துக்கொள் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்கள் நாங்கள் ஹிதுமத் செய்யக்கூடிய நசீபை கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்கள் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களும் கபுலாக்கு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவர்கள் எங்களுக்காக குர்பானி அவர்கள் ரப்பே. அவர்கள் சொல்லுப்படி நாங்கள் கேட்கக்கூடிய நசீபை கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவர்கள் நாங்கள் எப்போ எப்படிலாம் ஆகணும் என்று நினைக்கிறார்கள் அதே போன்று ஆகக்கூடிய நசீபை கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் வந்து யா ஏழு வருடம் முடித்து இதே மாதிரி உஸ்தாக இருக்கக்கூடிய நசீபை கூடிய யா அல்லாஹ், இஸ்லாத்துக்காக ஹிதுமத் செய்யக்கூடிய நசீபை கூடிய ரப்பே. யா அல்லாஹ், தீனிலே இருக்கக்கூடிய நசீபை கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், துன்யாவில் இருக்கக்கூடிய ஆபத்தான விஷயங்களிலிருந்து பாதுகாத்து ரப்பே. யா அல்லாஹ், பொறாமையை விட்டு பாதுகாத்து யா அல்லாஹ், புறம் பேசுவதை விட்டு பாதுகாத்து ரப்பே. யா அல்லாஹ், சோம்பேறித்தனத்தை விட்டு பாதுகாத்து யா அல்லாஹ். யா அல்லாஹ், முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களை எங்களை ஆக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், அதிகமாக முயற்சி செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களோட திறமைகளில் நீ பர்க்கத் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆங்கிலம் பேசக்கூடிய நசீபை கொடு ரப்பே. அரபிக் பேசக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உலகத்தில் எத்தனை மொழிகள் இருக்கோ அத்தனை மொழிகளையும் பேசக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்தால் அந்த நோய் ஷிஃபா கொடுத்துரு யா அல்லாஹ். எங்களில் யாருக்காவது நோய் இருந்தால் அந்த நோய் ஷிஃபா கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்களுக்கு ஏதாவது நோய் இருந்தால் அந்த நோய் ஷிஃபா கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்கிற அனைத்து துவாவையும் கபுலாக்கிறியா அல்லாஹ். எங்கள் துவாவை கைவிட்டுற ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் துவா அனைத்தும் கபுலாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால், நபிமார்கள் பொருட்டால், சஹாபாக்கள் பொருட்டால், சாலியங்கள் பொருட்கள், சித்திக்கிங்கள் பொருட்கள், ஷுஹதாக்கள் பொருட்கள், இறை நேசர்கள் பொருட்கள், அனைவரின் பொருட்டால் எங்கள் துவாயை கபுலாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் கேட்கின்ற துவா, நான் கேட்க நினைத்த துவா, நான் கேட்க மறந்த துவா, அனைத்து துவாவும் கபுலாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை குவத்தினால் உன்னுடைய வலிமையினால் எங்கள் துவாயை கபுலாக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களை துவாயை கைவிற்றார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்திலே கையேந்தக்கூடிய நசிபை கொடு யா அல்லாஹ். யார் இடத்திலும் கையேந்த விற்றார் ரப்பே. நீ விடமாட்டேன் என்று தெரியும் ரப்பே. யா அல்லாஹ், யார் இடத்திலும் எங்கள் கை வேண்ட விற்றார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் துவாக்கு அனைத்தும் கபுலாக்கிறியா அல்லாஹ். ஸல்லல்லாஹு தஆலா சல்லம் அலா ஹைரி ஹல்கி வ ஆலிஹி வ ஸஹபி அஜ்மாயின். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.